பெற்ற தாயின் மற்ற ஆண் நண்பருடனான பழக்கத்தை நேரில் பார்த்துவிட்ட பெற்ற மகள். 5 வயது மகளை கிணற்றில் தள்ளி படுகொலை செய்த தாயை போலீஸ் கண்டுபிடித்தது எப்படி? தாய் அளித்த பதற வைக்கும் வாக்குமூலம். மகளை இழந்து துபாயில் தவிக்கும் தந்தை. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே ஆட்டுக்குளம் உலகநாதபுரத்தை சேர்ந்தவர் சமயமுத்து. இவரது மனைவி மலர்ச்செல்வி. இந்த தம்பதிக்கு 7 மற்றும் 5 வயதுகளில் அழகான 2 பெண் குழந்தைகள். சமயமுத்து துபாயில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில்தான் தாய் மலர்ச்செல்வி தனது 5 வயது மகளான கார்த்திகாவை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். சந்தேகமடைந்த போலீசார் அவர்களது மற்றொரு மகள் உள்ளிட்டோரிடம் கார்த்திகா கடைசியாக விளையாடி கொண்டிருந்த தகவல் உள்ளிட்டவற்றை விசாரிக்கின்றனர். அப்போதுதான் அந்த 5 வயது சிறுமி அளித்த தகவல் தாய் மீதே போலீசாருக்கு சந்தேகத்தை திருப்புகிறது. தான் அக்காவோடு விளையாடி கொண்டிருந்த போது தாய் மலர்ச்செல்வி வெளியில் சொல்லக்கூடாது என மிரட்டியபடி அழைத்து சென்றதாகவும் இது போன்ற தகவலை கூற அந்த தாய் மலர்ச்செல்வியிடம் காவல்துறையினர் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது மலர்ச்செல்வி அளித்த வாக்குமூலத்தில் அதே பகுதியை சேர்ந்த உறவுக்காரரான பாஸ்கர் மற்றும் தர்மசுந்தர் என்ற நண்பர்களோடு திருமணத்தை மீறிய உறவு வைத்திருந்ததாகவும் இதனை பார்த்துவிட்ட தனது மகள் தனது தந்தையிடம் கூறிவிடுவதாக சொல்லியதால் அவரை ஆளரவமற்ற பகுதிக்கு அழைத்துச் சென்று கிணற்றில் தள்ளி படுகொலை செய்ததாக அதிர வைக்கும் வாக்குமூலம் அளித்தார். நள்ளிரவு நேரமாகிவிட்டதால் கிணற்றிலிருந்து சிறுமியின் உடலை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டது. தொடர்ந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் மலர்ச்செல்வியின் புறம்பான நண்பர்களான பாஸ்கரன், தர்மசுந்தர் இருவரையும் பிடித்து வந்து விசாரித்து வருகிறார்கள். இது சம்பந்தமாக சிறுமியின் பாட்டி காத்தாயியிடம் புகாரை பெற்று மூவரையும் கைது செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
கடல் போல காட்சியளிச்ச காவிரி ஆறு வறண்ட நிலையில படகுகள் இயக்கப்பட்ட பகுதியில இப்போ அரசு பேருந்து இயக்கப்படுது. காவிரி ஆத்துக்குள்ள அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு இரு மாவட்டங்களும் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வறண்ட ஒரு பகுதியா இது மாறி இருக்கு. சேலம் மாவட்டம் கொளத்தூர் பண்ணவாடி பரிசல் துறையில இருந்து தருமபுரி மாவட்டம் நாகமரை பரிசல் துறைக்கு விசைப்படகு போக்குவரத்து இத்தனை நாட்களா இருந்தது. ஆனா இப்போ காவிரியில நீர் வற்றினதால வறண்ட பகுதியா இது காட்சி அளிக்குது.
ரெண்டு மாவட்ட மக்களும் காவிரியை கடந்து போறதுக்காக பரிசல் துறை வரைக்கும் அரசு பேருந்து இயக்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த சூழல தான் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு காவிரி வறண்ட நிலையில படகு போக்குவரத்து நடந்த.